ராமு சில நாட்களாக ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களைப் பற்றி அதிகமாக யோசித்து வந்தான். ஒரு நாள் அவனுக்கு ஓம் என்ற மந்திரத்தின் சக்தி குறித்து ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அதன் மகத்துவம் பற்றி பலர் பேசுவதை அவன் கேட்டிருக்கிறான். இதன் உண்மையான அர்த்தத்தையும் சக்தியையும் துறவியிடம் கேட்டுத் தெரிந்து கொள்ள அவன் விரும்பினான். சாமி, ஓம்னு சொல்றதுக்கு அவ்வளவு சக்தி இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சாமி? இந்த மந்திரத்துல அப்படி என்னதான் இருக்கு என்று ராமு ஆர்வத்துடன் கேட்டான். துறவி ராமுவின் கேள்வியைக் கேட்டு ஆழமாக புன்னகைத்தார். ராமு, நீ கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓம் என்பது வெறும் ஒரு சொல் இல்லை. அது இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை ஒலி. எல்லா சக்தியையும் தன்னுள்ள அடக்கி வச்சிருக்கிற ஒரு மந்திரம் என்றார் துறவி. அப்படியா சாமி, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் என்று ராமு மேலும் கேட்டான். துறவி பேசத் தொடங்கினார். ராமு, நீ அமைதியா இருக்கும்போது ஒரு விதமான சத்தம் உனக்கு கேக்கும். அது உன் உடம்புக்குள்ள ஓடுற ரத்தத்தோட சத்தமா இருக்கலாம், இல்ல இயற்கையில இருக்கிற மெல்லிய ஓசையா இருக்கலாம். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு அதிர்வு இருக்கு. ஓம் என்பது அந்த மூல அதிர்வு. இந்த பிரபஞ்சம் உருவாகும் போதே எழுந்த முதல் ஒலி இதுதான்னு ஞானிகள் சொல்றாங்க. அப்ப இந்த மந்திரத்தை சொல்றதுனால என்ன பலன் கிடைக்கும் சாமி என்று ராமு ஆச்சரியத்துடன் கேட்டான். நீ ஓம் என்று சொல்லும்போது உன் உடம்பும் மனசும் அந்த பிரபஞ்ச அதிர்வோட இணையுது ராமு. அது உனக்கு ஒரு விதமான அமைதியையும் சக்தியையும் கொடுக்கும். மனசுல இருக்கிற கவலைகள் குறையும், ஒருமுகத்தன்மை அதிகமாகும். நீ உன்னோட உண்மையான சொரூபத்தை உணர முடியும். தினமும் சில நிமிடங்கள் இந்த ஒலியுடன் தனியாக அமர்ந்தால் வாழ்க்கையின் குழப்பங்களுக்குள் ஒரு வெளிச்சத்தை கண்டுபிடிக்க முடியும் என்றார் துறவி. துறவி மேலும் விளக்கினார். ஒரு வயலின் கம்பியை நீ மீட்டும்போது ஒரு குறிப்பிட்ட அதிர்வு உண்டாகுது இல்லையா? அந்த அதிர்வு மற்ற கம்பிகளையும் கூட கொஞ்சம் அதிர வைக்கும். அதுபோல நீ ஓம் என்று சொல்லும்போது உன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லிலும் ஒரு நல்ல அதிர்வு உண்டாகுது. அது உன்னோட ஆரோக்கியத்துக்கும் மன அமைதிக்கும் ரொம்ப நல்லது என்றார் துறவி. இதை எப்படி சரியா உச்சரிக்கணும் சாமி என்று ராமு கேட்டான். ஓம் அப்படின்னு சொல்லும்போது ஆ, உ, இம் என்ற மூணு எழுத்துக்களை உச்சரிக்கணும். ஆ என்பது இந்த உலகத்தையும், உ என்பது விண்ணையும், இம் என்பது இந்த இரண்டையும் இணைக்கிற சக்தியையும் குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா முக்கியமா நீ மனசார அந்த மந்திரத்தை நம்பி சொன்னாலே போதும்.
உன்னோட நம்பிக்கையும் பக்தியும் தான் அந்த மந்திரத்துக்கு உண்மையான சக்தியை கொடுக்கும் என்றார் துறவி. துறவி ஒரு சின்ன உதாரணம் சொன்னாரு. ராமு, நீ ஒருத்தருக்கு அன்பு காட்டணும்னு நினைச்சா வெறும் வார்த்தையால மட்டும் சொல்லாம உன் செயல்லையும் காட்டும்போதுதானே அதுக்கு மதிப்பு இருக்கும். அதுபோலத்தான் ஓம் என்று சொல்லும்போது உன் மனசும் அந்த எண்ணத்துல ஒன்றி போகணும். அப்பதான் அந்த மந்திரத்தோட சக்தியை நீ முழுமையா உணர முடியும். ராமு துறவியின் வார்த்தைகளை ஆழ்ந்து கேட்டான். ஓம் என்ற மந்திரத்தின் மேலுள்ள அவனது நம்பிக்கை அதிகரித்தது. அந்த நாளிலிருந்து ராமு ஓம் என்ற ஒலியை வெறும் ஒரு மந்திரமாயில்ல, உயிரோடு இயங்கும் ஓசையாகவே பார்க்க ஆரம்பித்தான். அந்த ஒலியின் மகத்துவத்தை அவன் உணரத் தொடங்கினான். நண்பர்களே, நம்ம ராமு ஞானத்துறவியும் பேசுற வீடியோக்களை பார்த்துட்டு வர்றீங்கன்னு நினைக்கிறோம். இதுவரைக்கும் இந்த வரிசையில மொத்தம் ஆறு வீடியோக்களை நம்ம பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேசுது. நீங்க அந்த வீடியோக்களையும் பார்த்தா ராமுவுக்கும் துறவிக்கும் இடையில இருக்கிற உறவை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோக்களை உங்க ஸ்கிரீன்ல இப்ப தெரியிற இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்களோட லிங்க் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கோம். மறக்காம பாருங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம கதைகளின் கதைகள் சேனலுக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.